TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக 17 போலீசார் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள், போதைப் பொருள் பாவித்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில். அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இலங்கைக்கு குறைந்த விலையில் எரிபொருளை இறக்குமதி செய்வது சம்பந்தமாக கலந்தாலோசிக்கப்பட்டுள்ளது துபாயில். அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் யோஷித ராஜபக்ஷ அவர்களுடைய பாட்டியாருக்கு பயண தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய வங்கி கணக்கில் இருக்கின்ற பெருந்தொகையான நிதி எங்கிருந்து வந்தது என்பது சம்பந்தமாகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அரசாங்க உத்தியோகத்தில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் சேர்த்துக் கொள்ளப்பட இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகளுடன் மேலும் பல செய்திகள் உள்ளன. அத்துடன் இன்றைய கேலி சித்திர பகுதியில் இன்று கேலி சித்திரம் இடம்பெற மாட்டாது. அதற்கு பதிலாக இரண்டு பேர் பேசுகின்ற ஒரு முக்கியமான ரகசியம் இடம்பெற இருக்கின்றது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். அரசாங்க உத்தியோகத்தில் புதிதாக 7456 பேர் சேர்த்துக் கொள்ளப்பட இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது அரச பணிகளில் நிலவுகின்ற வெற்றிடங்களை நிரப்புவதற்கு இவர்கள் ஆட்சேர்ப்பு செய்யப்பட இருக்கின்றார்களாம். இதுக்காக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு, அதாவது பிரதமர் இருக்காதானே, பிரதமருடைய செயலாளருடைய தலைமையில் ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு எங்கெங்க வெற்றிடங்கள் இருக்குது, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எத்தனை பேரை சேர்க்கணும், இது மாதிரியான முழுமையான தரவுகள் எல்லாமே திரட்டப்பட்டு இது வந்து இப்போ ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அடுத்த கட்டமாக இந்த வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு பணி இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இலங்கையில் அரசு சேவையில் புதிதாக 7456 பேர் சேர்த்துக் கொள்ளப்பட இருக்கின்றார்கள். யோஷித ராஜபக்சவினுடைய பாட்டியார் டெய்சி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்க என்பவருக்கு பயண தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக இந்த பயண தடை என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், மஹிந்த ராஜபக்சவினுடைய மகனாகிய யோஷித ராஜபக்ச ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர். அவர் மேல வழக்குகள் இருக்குது. அதாவது மோசடியான முறையில் வந்து காணி ஒன்றை வாங்கினார். அது மட்டும் இல்லாமல் இந்த மணி லாண்டரிங் என்று சொல்லப்படுகின்ற பணத்தை தூய்மையாக்குகின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டார். இது மாதிரியான குற்றச்சாட்டுகள் அவர் மேலே இருக்குது. எனவே அதற்கு வந்து இந்த பாட்டியும் வந்து உடந்தையாக இருந்தார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இவருடைய வங்கி கணக்கிலேயும் அந்த பாட்டியினுடைய டெய்சி ஃபாரஸ்டினுடைய வங்கி கணக்கிலேயும் வந்து 59 மில்லியன் ரூபாய் வந்து இருந்ததாம். இந்த 59 மில்லியன் ரூபாயும் எங்கே இருந்து வந்தது, யார் இவர்களுக்கு கொடுத்தது, இது போன்ற விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருது. அதனுடைய ஒரு கட்டமாக வந்து யோசிதவினுடைய பாட்டியாருக்கு வந்து வெளிநாடுகளுக்கு போறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்காம். விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறுவதாக சொல்லப்படுகின்றது. இந்த கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்று சொல்லி சொல்லுவினம். அதே மாதிரி இந்த மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே ஊழல்லாம் போலடக்கு. பாட்டியிலிருந்து பேத்தி வரைக்கும் எல்லாருமே ஊழல்லாம் போலடக்குது. எனவே இப்ப யோசிதவின் பாட்டியாருக்கு வந்து பயண தடை விதிக்கப்பட்டுள்ளது.
போதைப் பொருள் பாவித்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 17 போலீசார் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களாம். இந்த 17 போலீசாரும் வந்து கடந்த 4 மாதங்களில் வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த போலீசார் வந்து எப்படி நடந்து கொள்கின்றார்கள், போதைப் பொருட்களை பாவிக்கின்றார்களா, போதைப் பொருள் கும்பல்களோட தொடர்பில் இருக்கிறார்களா, இவற்றை கண்காணிப்பதற்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு தானே சிஐடியினர் அவர்கள் வந்து விசேட குழு ஒன்றை அமைத்து நீண்ட காலமாக தேடுதல் வேட்டை விசாரணைகளை நடத்தி வந்தார்களாம். அவர்கள் கொடுத்த பரிந்துரையின் அடிப்படையில் இப்போ 17 பேரை வந்து நீக்கியாச்சு, பதவியிலிருந்து நீக்கியாச்சு. இன்னும் நிறைய பேர் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கணுமாம். எனவே போலீஸார் அந்த போதைப் பொருட்களை வந்து ஒழிக்கணும், போதைப் பொருள் கும்பல்களை வந்து கட்டுப்படுத்தணும். நாங்கள் தொடர்ச்சியாக கேள்விப்பட்டு கொண்டு வரோம், போதைக்கு எதிராக முறைப்பாடு செய்தாலுமே வந்து சில சில இடங்கள்ல வந்து போலீஸ் அந்த முறைப்பாடுகளை எடுக்கிறேல போலீஸும் உடந்தையாக இருக்குன்னு சொல்லி, மிக குறிப்பாக வந்து வடமாகாணத்தில் வந்து போலீஸ் இவ்வாறான குற்றங்களை கண்டும் காணாமல் விடுது. நிறைய இடங்கள்ல வந்து போலீஸுக்கு போய் முறைப்பாடு கொடுத்து பிரியோசனம் இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் இருந்து கூட பிரியோசனம் இல்லை, பேசாம அந்த போலீஸ் ஸ்டேஷனே இழுத்து மூடுங்கன்னு சொல்லி பொதுமக்கள் போராட்டம் நடத்துகிற அளவுக்கு நிலைமை மாறி போயிருந்தது. அந்த அளவுக்கு போலீசாருக்கும் இந்த போதைப் பொருட்களுக்கும் இடையில வந்து நெருங்கின தொடர்பு இருந்தது. கிட்டல கூட ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி இருந்தது. ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் யூனிஃபார்ம்ல இருக்கக்குள்ளே வந்து போதைப் பொருளை பாவிச்சுட்டு ஒரு இடத்துல வந்து படுத்து கிடப்பார். அதை போய் மற்ற போலீஸ் வந்து தூக்குவினம். இப்படியான ஒரு வீடியோ ஒன்று கிட்டல வெளிவந்தது, நீங்கள் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. எனவே போலீஸுக்குள்ளேயே அப்படி இருந்தால் அப்புறம் எப்படி மக்களை திருத்துறது, எப்படி இளைஞர்களை திருத்துறது, எப்படி மற்றாக்களை திருத்துறது? எனவே போலீஸ் பிரிவுக்குள் இருக்கும் போதைப் பொருள் பாவனையாளர்களை கண்டறிந்து அவர்களை பதவியிலிருந்து நீக்குகின்ற பணி வந்து தொடர்ந்து இடம்பெறும் என்று சொல்லியும், இன்னும் நிறைய பேர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கணும் என்று சொல்லியும் சொல்லப்படுது. இதுவரைக்கும் 17 பேர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்கள். 3 நாள் பயணமாக ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு சென்றிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அங்கு பல்வேறு உலக தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருகின்றார். அந்த அடிப்படையில் பாகிஸ்தானுடைய பிரதமரை சந்தித்து இரு நாடுகளினுடைய உறவுகள் சம்பந்தமாக பல பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கின்றார். அதே போல பிரித்தானியாவினுடைய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர் அவரையும் சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்கின்றார். இலங்கையினுடைய வளர்ச்சியில் பிரித்தானியா எவ்வாறு உதவ வேண்டும், என்னென்ன ஆலோசனைகள், சட்ட ஆலோசனைகள் மற்றும் தொழில்நுட்ப ஆலோசனைகளை எப்படி வழங்க வேண்டும், இது சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. எனவே பிரித்தானியாவினுடைய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர் இது போன்ற ஆலோசனைகளையும் உதவிகளையும் வழங்குவதற்கு பிரித்தானிய அரசை தான் வலியுறுத்துவதாக சொல்லியிருக்கின்றார். எனவே பல்வேறு உலக நாடுகளினுடைய தலைவர்களுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார். கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் A9 வீதியில் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு குடும்பஸ்தர் ஒருவர் பேருந்து ஒன்றில் மோதி உயிரிழந்திருக்கின்றார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, பரந்தன் பகுதியில A9 வீதியில ஒரு குடும்பஸ்தர் ஒருவர் நடந்து போய் கொண்டிருக்கிறார். அப்ப பின்னால வந்த பஸ் ஒன்று அவர் மேல மோதி இருக்குது. அந்த பஸ் வந்து ஆடை தொழிற்சாலையிலிருந்து வந்த பஸ் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதில் மோதுண்டு அந்த குடும்பஸ்தர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்தவர் வந்து 4 பிள்ளைகளின் தந்தை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவருடைய பெயர் கருணாரத்தினம் இந்திரன் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. பரந்தன் போலீசார் இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள்.
குறைந்த விலையிலான எரிபொருளை இலங்கை முழுவதும் விநியோகம் செய்கின்ற முயற்சியின் இன்னொரு கட்டமாக துபாயிலிருந்து குறைந்த விலையில் எரிபொருட்களை இறக்குமதி செய்ய முடியுமா என தற்பொழுது ஆராயப்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்பொழுது துபாயில் தங்கியிருக்கின்றார். அதாவது ஐக்கிய அரபு ராச்சியத்தில் தங்கியிருக்கின்றார். அங்கு அவருடன் ஏனைய அமைச்சர்கள் சிலரும் சென்றிருக்கின்றார்கள். இவர்கள் அடங்கிய அந்த குழுவினர் துபாயிலிருந்து துபாய் அரசாங்கத்திடமிருந்து குறைந்த விலையில் எரிபொருட்களை வாங்கி இலங்கைக்கு இறக்குமதி செய்யலாமா என்பது சம்பந்தமாக ஆய்வு செய்து வருகின்றார்களாம். ஏனென்று சொன்னா கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் டீல் என்று சொல்லி ஒரு டீல் இருக்குது. அதாவது அரசாங்கத்துக்கும் இன்னும் ஒரு அரசாங்கத்துக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தம் என்று சொல்லலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கைக்கு எரிபொருட்களை வந்து இறக்குமதி செய்கிறது பெரும்பாலும் பிரைவேட் கம்பெனிகள்ல இருந்துதான். அப்ப பிரைவேட் கம்பெனிகள்ல இருந்து எரிபொருளை இறக்குமதி செய்யக்குள்ள அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் இருக்கு, மேலதிக செலவுகள் இருக்கும். ஆனா கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் இந்த டீலின் அடிப்படையில் வந்து எரிபொருட்களை இறக்குமதி செய்யக்குள்ள அங்க வந்து மேலதிக சார்ஜஸ் இருக்காது. எனவே குறைந்த விலையில இலங்கைக்கு எரிபொருட்களை இறக்குமதி செய்து விநியோகம் செய்ய முடியும் என்று சொல்லி அரசாங்கம் நம்புது. அந்த அடிப்படையில ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து குறைந்த விலையில் எரிபொருட்களை இறக்குமதி செய்யலாமா என்பது சம்பந்தமாக தற்பொழுது ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. அதே நேரம் இலங்கையில எரிபொருள் துறையை வந்து மேம்படுத்துறதுக்கு ஏற்கனவே அரசாங்கம் சில நடவடிக்கைகளை எடுத்திருக்குது. அதனுடைய ஒரு கட்டமாக பிரபல சீன கம்பெனியாகிய சினோபெக் கம்பெனி வந்து இலங்கையில ஹம்பாந்தோட்டையில வந்து 3.7 பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பெறுமதியான முதலீட்டை வந்து செய்திருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா சபுகஸ்கந்த என்று சொல்லி ஒரு இடத்துல வந்து இந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் இருக்குதானே, அதே இடத்துல வந்து இப்ப இன்னும் ஒரு சுத்திகரிப்பு நிலையத்தையும் அமைக்கிறதுக்கான முயற்சியில வந்து அரசாங்கம் ஈடுபட்டிருக்காம். அதற்கு வந்து ஒப்பந்தக்காரர்கள்ட்ட இருந்து ஒப்பந்தங்கள் கோரப்பட்டிருக்காம். எனவே அந்த இடத்துலையும் வந்து இன்னும் ஒரு ரிஃபைனரி சென்டர், அதாவது எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் வந்து அமைக்கப்பட்டால் இலங்கையில வந்து இந்த எரிபொருள் தட்டுப்பாடு அல்லது அதிக விலையில எரிபொருட்களை விற்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு காணப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே நேரம் இலங்கை அரசாங்கத்துக்கும் துபாய் அரசாங்கத்துக்கும், அதாவது ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கும் இடையில வந்து இந்த எரிபொருள் ஒப்பந்தம் போடப்பட்டால் மேலும் குறைந்த விலையில் இலங்கைக்கு எரிபொருள் கிடைக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருக்கைக்குள்ள 142 பேருக்கு, அதாவது முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி 142 பேருக்கு காசை வந்து அள்ளி அள்ளி கொடுத்தவர் தானே. அதாவது வந்து இந்த அறகலைய போராட்டத்தில் வந்து அவர்களுடைய வீடுகள் சேதமடைஞ்சது, வேற சொத்துக்கள் சேதமடைஞ்சதுன்னு சொல்லி ஒரு சாட்டை சொல்லி போட்டு அதுக்காக நஷ்ட ஈடு வழங்குறவன்ற பேரில் வந்து பெருந்தொகையான காசை அள்ளி கொடுத்தவர். கிட்டத்தட்ட 122 கோடி ரூபாய் வந்து அள்ளி கொடுத்தவர் தானே. இப்போ வந்து அந்த காசை பெற்றுக்கொண்டாக்கள் இருக்கணும் தானே, அவைக்கு எதிராக வந்து வழக்கு போடணும், அவை எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு விசாரிக்கணும், அவைக்கு சட்டவிரோதமான முறையில் வழங்கப்பட்ட அந்த காசெல்லாம் வந்து மீள பெறப்படணும் என்று சொல்லி ஒரு முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. இந்த முறைப்பாட்டை செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிவில் செயல்பாட்டு அமைப்பு. அதனுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் HMSP Medawatta என்று சொல்லப்படுற ஒரு ஆள் தான் முறைப்பாடு செய்திருக்கிறார்.
லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வந்து முறைப்பாடு செய்திருக்கின்றார். முதல்ல வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து இவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து விசாரிக்கணும். உண்மையிலேயே வந்து அவையின் சொத்துக்கள் எல்லாம் சேதமடைஞ்சதா, அவைக்கு கொடுக்கப்பட்ட காசு உண்மையிலேயே தகுதியான காசு தானா, அல்லது ரணில் விக்ரமசிங்க வேற தேவைக்கான காசையும் சேர்த்து இதோட சேர்த்து கொடுத்தாரா என்று விசாரிக்கத்தானே வேணும். எனவே அந்த விசாரணைகளை வந்து உடனடியாக ஆரம்பிக்க சொல்லி இவர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாமே வந்து முறைகேடாக வழங்கப்பட்ட காசு என்றும் இந்த காசுகள் அனைத்தும் பொதுமக்களுக்கே சொந்தம், எனவே அவ்வளோ காசையும் வாங்கி பொதுமக்களுக்கு கொடுக்கணும் என்று சொல்லி இவர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். எனவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இது சம்பந்தமான விசாரணைகளை உடனடியாக ஆரம்பிக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே காசை வாங்கி போட்டு நிம்மதி இல்லாமல் இருப்பினும் இப்போ விசாரணைகள் என்று வரைக்குள்ள வந்து இன்னும் நிறைய பிரச்சனைகளை வந்து அவர்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும். அதில் ஒரு முக்கியமான ஆள் வந்து கெஹலிய ரம்புக்வெல ஏற்கனவே சிறைக்குள்ளதான் இருக்கிறார். எனவே என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். அனுரகுமார திசாநாயக்கா மட்டும் ஜனாதிபதியாக வந்திருக்காட்டி இலங்கையில என்ன நடந்திருக்கும்ன்றதை மக்களாகிய நீங்களே முடிவெடுக்க முடியும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரத்துக்கு பதிலாக இரண்டு பேர் கதைக்கின்ற ரகசியம் ஒன்று. என்ன ரகசியம் கதைக்கணும் என்று சொன்னா, குரங்குகள் தொடர்பான கணக்கெடுப்பை செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாம். குரங்குகளை வந்து கணக்கெடுக்கிறதுக்கு தீர்மானிக்கப்பட்டிருக்காம். கடந்த வருடம் மட்டும் 10 கோடி தேங்காய்களை குரங்குகளும் காட்டு மர அணில்களும் சேதப்படுத்தி உள்ளனவாம். இதனால் குரங்குகள் தொடர்பில் கணக்கெடுப்பை நடத்தி அதன் பின்னர் அவற்றுக்கு இனப்பெருக்க கட்டுப்பாடு, வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தல் போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள உத்தேசித்துள்ளதாம் அரசு என்று சொல்லி இவையல் ரகசியம் கதைக்கினம். இது வந்து 100க்கு 100% உண்மை. என்னென்று சொன்னா, ஒரு நாட்டில் வந்து அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையில வந்து மிருகங்கள் இருக்கக்கூடாது, உண்மைதானே? இலங்கையில வந்து அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையில குரங்குகள் இருக்கிறதால அது வந்து பயிர்ச்செய்கையாளர்களுக்கு, விவசாயிகளுக்கு வந்து எப்பவுமே பாதிப்பு தான். பயிர்களை வந்து நாசமாக்குறது, தேங்காயில வந்து பிடுங்குறது, மற்றது மற்ற மற்ற பழங்களை வந்து எல்லாம் பறிச்சு கொண்டு போறோம்னு சொல்லி. என்னென்னு சொன்னா குரங்குகள் இருக்கத்தான் வேணும், ஆனால் அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையில் இருக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. எனவே இனப்பெருக்க கட்டுப்பாடு கொண்டு வரது, மற்றது வேறு நாடுகளுக்கு பிடிச்சி அனுப்புறது எல்லாமே வந்து நல்ல நடவடிக்கை தான். எனவே அந்த நடவடிக்கைகளை அரசாங்கம் விரைவில் செய்ய வேண்டும். இந்த ரகசியத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அதை கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.